வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் திவ்ய பிரபந்தத்திலேருந்து பெரியாழ்வார் திருமொழி அப்படின்ற பதிகங்கள், அவர் பாடிய பதிகங்களை ஒரு பதிகம் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு பெரியாழ்வார் வந்து தன்னை யசோதையாக நினைத்து கொண்டு கண்ணனை வந்து தன்னுடைய குழந்தையாக பாவித்து எழுதிய பாடல்கள் மிக அழகாக அவ்வளோ முத்து முத்தாக இருக்கும். அத்தனை ரசித்து ரசித்து அந்த கண்ணனை பெருமாளை கொண்டாடி இருப்பார். இப்போ வந்து யசோதை கண்ணனுடைய 10 விரல்களுக்கும் ஒரு இப்போ நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா, மருதாணி வச்சுக்கிறது எப்போவுமே வச்சுக்கிறது தான். முன்ன வந்து வெறும் சிவப்பு நிறம் மட்டும்தான் இருக்கும். முகத்தில் முகம் பார்க்கலாம்ன்ற பாடலில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதியிருப்பார். விரல் நகத்தில் பவழத்தின் நிறம் பார்க்கலாம். விரல் நகங்கள் வந்து பவழ மாதிரி இரத்த ஓட்டம் மிகச் சிவப்பாக அந்த விரல்கள் இருந்தால் மிக ஆரோக்கியமான இரத்த அணுக்கள்லாம் நிறைய இருக்குது, ஆரோக்கியமான உடல்நிலையில இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் அந்த இரத்த சிவப்பாக இருக்கிற விரல்களில், விரல் நுனிகளில், அந்த நகங்களில் பவழத்தின் நிறம் இருந்தால் அது ஒரு அழகு என்று கருதப்பட்ட காலம். அது இல்லாத போது பின்னாலே நம்மளாம் வந்து அந்த சிவப்பு நிற நகைப்பூச்சு வந்து பூசிக்கொள்வோம். இப்பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் கலராக எந்த கலர் வேணாலும் பச்சை, கருநீலம், வயலட், கருப்பு என்று எல்லா நிறமும் அது இப்போ வந்து விட்டது. அது எல்லாமே அவங்க உடைக்கு மேட்சாக போட்டுக்கிற மாதிரி இப்போ காலமாகிவிட்டது. ஆனால் இந்த இந்த அந்த நகங்களில் வேறு வேறு நேரங்களில் விரல் பூச்சு செய்யும் ஒரு அலங்காரம் வந்து பெரியாழ்வார் பாடலில் இருந்திருக்கிறது. அது எப்படி அந்த யசோதை தன் குழந்தையை அலங்கரித்தார் என்று பெரியாழ்வார் எழுதுகிறார். அந்த பாடல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நகைப்பூச்சு. முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தார் போல் எங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே, என் ஒன்னுதலீர் வந்து காணீரே. ஒன்னுதலீர் என்றால் ஒளிர்கின்ற நுதல் நெற்றியை உடைய பெண்களே வந்து பாருங்க, என் பையன் எப்படி இருக்கான், வந்து விரல ஒரு ஒரு கலரில் ஒன்று ஒன்று, அதாவது வைரத்தின் முத்தின் நிறம், மணியின் நிறம், வைரத்தின் நிறம், பவளத்தின் நிறம், கோமேகத்தின் நிறம், நீலத்தின் நிறம், மரகதத்தின் நிறம் என்று 9 விரல்களுக்கும் 9 கலர்கள் தீட்டி விட்டார்களாம். தீட்டிவிட்டு ஒரு விரல் பாக்கி இருக்குது இல்லை, அந்த ஒரு விரலில் பொன்னின் நிறம், நன்பொன் என்று சொல்கிறாள், நல்ல பசும் பொன், அந்த நிறத்தை தீட்டி இருக்கிறான். இந்த அழகை பார்த்து பார்த்து பூரிச்சு போய் மற்ற பெண்களும் வந்து நீங்கள் பாருங்கள், என் பையன் வாங்கலை, நான் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன் வந்து பாருங்களேன் என்று ஒரு யசோதை கண்ணனை எப்படி சொல்வாரோ தன்னை யசோதை இடத்தில் நிறுத்தி பெரியாழ்வார் பாடிய இந்த பாசுரம் மிக அழகான ஒரு பாசுரம். முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதிந்து தலை பெய்தார் போல் எங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே, ஒன்றுதலில் வந்து காணீரே. அந்த கண்ணனோட 10 விரல்களையும் நான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த பாதம் எவ்வளோ அழகாக இருக்குது, வந்து பாருங்களேன் வாங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம கூட விரல்களில் மருதாணி வச்சிட்டோம்னா அப்படி இப்படி எல்லாருக்கும் அழகாக காட்டுவோம் சின்னப்போ. அதே மாதிரி தான் அவங்க வந்து தன்னோட குழந்தையை அலங்கரித்ததை வந்து சொல்கிறாங்க. நகைப்பூச்சு விதவிதமாக கலர்களை பூசிக்கொள்வது இப்போது இல்லை. பெரியாழ்வாரே அந்த அந்த ஒரு எண்ணம் பெரியாழ்வார் எண்ணத்தில் வந்திருக்கிறது என்று ஒரு ஆதாரமாக இந்த பாடலை சொல்லலாம். அதற்காக எடுத்தேன், கேளுங்க. நன்றி, வணக்கம்.